ஆ ஜெண்டு பாம் தைலம்.
ஜண்டு பாம் தைலமா? பச்சை சோப்பா?
ஏதோ ஒன்று நல்லா ஏதாவது இருக்கும்.
நாற்பத்தஞ்சு ரூபா.
இடுப்பு வலி நிற்குமா?
நல்லா கேட்கும். அதோட கொஞ்சம் பவரா கொடுக்கட்டா?
இல்லை, என்ன போதும்.
ஊசி போட்டுக்கலாமல்ல? ரொம்ப வலியா இருந்தா
சொன்னா கேட்க மாட்டேன்.
டாக்டர் பார்த்து ஊசி போட்டுக்கலாமல்ல? ரொம்ப வலின்னா.
நானூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கு.
என்ன ஒரே முட்டை படிச்சா
ஆ,
அது கம்மி சொல்லி கொடுங்க.
கம்மியா சொல்றதா?
ஆ கம்மி.
நாற்பத்தஞ்சு தான்.
அதில் கம்மியாக சொல்லிக் கொடுங்க. அதில் கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
கம்மியா சொல்லி கொடுக்குறதுன்னா
கம்மியாக சொல்லிக் கொடுங்க. அது
நாற்பத்தஞ்சு ரூபா. அதான் நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கு.
கம்மியாக சொல்லிக் கொடுங்க.
அவ்வளவுதாங்க அது, அவ்வளவுதான். அது கம்மியெல்லாம் வராது. அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு வாரம் ரெண்டு வாரம் கம்மியெல்லாம் வராதுங்க.
கம்மியாக சொல்லிக் கொடுங்க. வேறு நான் வேறு
அண்ணா முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா.
நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஏன்னா வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி நீங்க பண்ண
நீங்கள் கம்மி ரேட்டில் இருந்தால் கூட சொல்லுங்க. அதில் கம்மி ரேட்னு சொல்லுங்கண்ணா.
எங்க இரநூத்தி ஐம்பதா இருக்கு.
இல்லை என்கிட்ட இருக்குண்ணே காசு.
என்ன என்ன விளையாடுறீங்களா?
அண்ணே இல்லைண்ணே காசு இருக்குண்ணே.
ஆ ஆ இந்த விளையாட்டா?
இல்லை இருக்கு இருக்குதுண்ணே.
கேமரா எல்லாம் இருக்குது. வா, ஃபோன் பண்ணிட்டா?
சரி இருக்குதுண்ணே. இப்போ அண்ணே இருக்குதுண்ணே.
ஃபோன் பண்ணிட்டா? இந்த இந்த விளையாட்டா?
அண்ணே நான் ஒரு தப்பு.
சரி சரி சரி.
ஆ சரி என்ன
இந்த விளையாட்டுன்னா சொல்லுங்க, ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன்.
சரி இல்லை நான் என்ன பண்ணுறது?
ஆ, ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன். கேமரால எல்லாம் இருக்குது.
யார்?
ஆ, இந்த விளையாட்டுனா எங்களுக்கு தெரியும்.
ஆ சரி சரி ஆ சரி யார் என்ன பண்ணா?
ஆ சரி, ஓகே. இந்த விளையாட்டுனா எங்களுக்கு தெரியும். நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறேன். இரநூறுவா கையில வச்சுக்கிட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு வேணான்றது
அல்ல பாபா பைசா கெத்தனை சார் கெத்தனை பைசா तुम लावण्या
அண்ணே இது அதில் கரெக்டாக கரெக்டாக நான் கம்மி ரேட்டில் வாங்கிக்குவேன்.
भाई கம்மி கம்மி ரேட்டு கத்து வாங்கி கெத்தனை ஐம்பத்தஞ்சு ரூபா கத்துப்பா நூறு ரூபாய்
ஆ
ஒன்றும் இல்லை. இல்லை, இங்க இங்க இருங்க, இவத்துல இருங்க.
என்ன
நான் வர சொல்றேன். போலீஸ் வர சொல்றேன்.
அண்ணா
போலீஸ் வர சொல்றேன்.
இந்தாங்க, கம்முன்னு வாங்கி போயிருங்க.
தலைவர அப்பா தலைவர உன் காசு இல்லை எனக்கு வாங்கி தலைவர் கரெக்டாக இருக்கும்.
நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐம்பது, நானூத்தி ஐம்பத்தஞ்சு. நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா நான் கொடுத்தேன்.
கரெக்டாக தான் இருக்கு ஐயா. கரெக்டாக தான் இருக்கு ஐயா.
சரியா? இந்த விளையாட்டுலாம் எங்களுக்கு தெரியும்
கரெக்டாக தான் இருக்கு ஐயா.
சசி
பாஸ். இந்த விளையாட்டுலாம் எங்களுக்கு தெரியும்.
ஐயோ கடவுளே,
ஆனா இங்கெல்லாம் விளையாடக்கூடாது. அந்த மாதிரிலாம் இங்கெல்லாம் விளையாட சுத்தி முத்தி
என்னன்னா இல்லை.
மூத்தாத.
கேமரா, நாலு கேமரா இருக்கு. ஓகேவா?
இந்த.
போறது.